இந்த மாசம் தாத்தா இன்னும் வீட்டுக்கு வரலையேப்பா. வருவார் வருவாரு, உங்க பெரியப்பா கொண்டு வந்து விட்டுட்டு போயிருவாரு. தாத்தாவின் வருகைக்காக காத்திருந்தான் பேராண்டி. செல்போன் சினுங்கியது. பெரியப்பா தான் சினுங்க வைத்திருந்தார். அப்பாவை கூப்பிடு, இன்னும் வரலையாடா தம்பி? இந்த கிளம்பி வர்றேன்னா. கிளம்பி வந்து கொண்டிருந்தார். இதையெல்லாம் கவனித்து உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்த பையன் கிளம்பி நின்ற அப்பாவிடம் மெல்ல கேட்டான், அப்பா ஒண்ணு கேட்கலாமா? கேளுப்பா, எதுனாலும் தயங்காம கேளுப்பா. நீங்க சித்தப்பா அப்படின்னு ரெண்டு பிள்ளைங்க நம்ம தாத்தாவுக்கு இருக்கிறீங்க, மாசத்துக்கு ஒருத்தரா பாத்துக்கிறீங்க. தயங்காமல் கேட்டு விட்டான் அவன். ஆனா நான் உங்களுக்கு ஒரே பிள்ளைதான், உங்களுக்கு வயசான காலத்துல நான் ஒரு மாசம் பாத்துக்கிட்டா இன்னொரு மாசம் யாருப்பா பாத்துக்குவா? புத்திரனின் இந்த கேள்வி பெத்தவரின் புத்தியிலே பொட்டென பிடரியில் அடித்தாற் போல் விழ ஓடி போய் தன்னுடைய அப்பாவை அழைத்து வந்தவன் அதற்கடுத்து ஏனோ திரும்ப கொண்டு போய் விடவே இல்லை. சாதித்த முகத்தோடு தாத்தாவை பார்த்து குசும்போடு புன்னகைத்து விட்டான் அந்த செல்ல பேராண்டி. எதை நீ விட்டு செல்கிறாயோ அதுவே உனக்கும். பிள்ளைகளை வறுமை தெரியாமல் வளர்க்கும் பெற்றோரே, அவர்களை பாசம் தெரியாமல் வளர்த்து விடாதீர்கள். என்ன செய்ய, இந்த உலகில் வளர்ப்பு முறையில் ஏதோ ஒரு கேடு இருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். ஒரு அப்பா அம்மா ஆறு குழந்தைகளை கூட ஒய்யாரமாக காப்பாற்றி விடுகிறார்கள். ஆனால் அந்த ஆறு குழந்தைகளும் சேர்ந்து ஒரு அப்பா அம்மாவை ஒழுங்காக காப்பாற்றுவதுதான் ஒழுங்கற்றதாக இருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கான நல்ல பண்புகளை, நற்பண்புகளை கூகுள், யூடியூப், இன்ஸ்டாவில் தேடி கற்றுத்தராதீர்கள். அவர்களது தாத்தா பாட்டிகளிடம் விட்டு விடுங்கள். நோய் தொற்றிக் கொள்ளும் என்று அவர்களை துரத்தி விடாதீர்கள். குழந்தைகளை தூர வைத்து விடாதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள் பெற்றோரே, வயதான உங்களை பிள்ளைகள் பார்த்துக் கொள்வதற்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று பணம், அல்லது அவர்களை நீங்கள் பண்படுத்தி வளர்த்த விதம். ஆம் பெற்றோரே, குழந்தை வளர்ப்பு அது கடமை அல்ல, கலை.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். எனக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு.